இன்னைக்கு திருவாதிரை நோம்பி. நாங்க காலையிலேருந்தே எதுவுமே சாப்பிட மாட்டோம். ஃபர்ஸ்ட் சாப்பாடே சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம். சரி, குட்டீஸ்க்கு மட்டும் இந்த காய் சாதத்தை செஞ்சு வச்சுட்டு 2 பேத்தையும் உட்கார வச்சு ஊட்டி விட்டாச்சு. இன்னைக்கு எங்களுக்கு நிறைய வேலை இருந்ததுனால இவங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதோ இந்த சொப்பு சாமானம் தான் இவங்க கிட்ட எடுத்து கொடுத்துட்டோம். இவங்களும் இந்த சொப்பு சாமானத்தை வச்சு பருப்பு சாதம் செஞ்சாங்க. இது ஒரு தனி vlog-ஆ போட்டிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணிட்டு தண்ணிக்குள்ள போட்டு வச்சாச்சு. சாமி கும்பிடும்போது இலையில 3 இல்லைன்னா 5 நாட்டுக்காய் வைக்கணும். அதனால வாழைக்காய் எடுத்து சின்ன சின்ன கியூப்ஸ் கியூப்ஸா நான் கட் பண்ணிக்கிட்டேன் பொரியலுக்காக. அடுத்து அவரைக்காய் பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டு அவரைக்காய் எடுத்து சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுவும் ஒரு பொரியலா இலையில வைக்கலான்னு. சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான பருப்பை ஒலையில போட்டாச்சு. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், 4 பல் பூண்டையும் போட்டுக்கிட்டேன். வாழைக்காய் பொரியல் செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னோட எனர்ஜிக்காக அப்படியே கொஞ்சம் டீ குடிச்சாச்சு. அப்படியே ஃபர்ஸ்ட் சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அப்படியே சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. அடுத்து அப்படியே அவரைக்காய் பொரியல் செய்ய ஆரம்பிச்சாச்சு. தேங்காய் போட்டுக்கலாம், அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே பூசணிக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். இந்த நோம்பிக்கு கண்டிப்பா எல்லாருமே பூசணிக்காய் பொரியல் செய்வாங்க. என்னதான் நம்ம வாழைக்காய் வரிஞ்சு ரொம்ப நேரம் இருந்தாலும் நம்ம அதை மோர்ல போட்டு வச்சிருந்தோம்னா அதோட கலர் மாறாம அப்படியே இருக்கும். அப்படியே இப்ப வாழைக்காய் பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம முன்னாடியே மிக்சியில அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் இந்த வாழைக்காய் கூட சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டுனா அவ்வளவுதான், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். இதுதான் திருவாதிரை களி. எல்லாருமே இந்த நோம்பிக்கு கண்டிப்பா இந்த திருவாதிரை களி செய்வாங்க. நாங்க வெள்ளை சர்க்கரை போட்டு செஞ்சோம். இதுல நாட்டு சர்க்கரை கூட போட்டு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த சர்க்கரையே பாகு காய்ச்சி கூட செஞ்சுக்கலாம். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. அவ்வளோதான், ஈவினிங் ஆயிடுச்சு. எல்லாரும் ரெடி ஆயிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இவங்க தான் நீனிகா. அடுத்து இது என் பொண்ணு யாழ்முகில். 2 பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டாங்க. மேடம் ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீனிகா நல்லா சாமி கும்பிடுவாங்க. நானும் நாங்க செஞ்ச ஒவ்வொரு ஐட்டமா எல்லா இலைக்கும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த இலையில வச்ச சாப்பாட்டை அந்த ஃபாஸ்டிங் இருந்தவங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவாங்க. அடுத்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
தண்ணி விடணும். வீடியோ எடுக்காத, அப்புறம் போட்டீங்கன்னா அப்புறம் கோவம் வந்துடும்.